ஹலோ, நம்ம இப்போ வரகரிசி உப்புமா பண்ண போகிறோம். வரகை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் அதில் வந்து நிறையா கொஞ்சம் ஒரு மாதிரி அழுக்கு வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அழுக்காக அதோடைய கலரான்னு தெரியல. நம்ம ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வரகை வந்து ஊற போட்டு வச்சுருக்கு, இது வேக வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு ரெண்டு மூணு சவுண்டு, ஒரு ரெண்டு சவுண்டு ரெண்டு மூணு சவுண்டு விட்டுட்டு அது வந்து குக்கரை மூடி இப்போ ரெண்டு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்குது. வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம அது வந்து வேக வச்சு எடுத்து ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறமா இதை வந்து தாளித்து உப்புமா செய்கிறத பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நியூ இயர்ன்றதுனால நான் வந்து எங்கள் பிரதர் வீட்டுக்கு வந்திருக்கேன். பிரதர் வீட்டில் பாருங்கள், பிரதர் வீடு சூப்பராக இருக்குது. பிரதர் வீட்டுக்கு வந்து அங்கே வந்து இன்றைக்கி எங்களுக்கு டிஃபன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பிரதர் வீடு இன்றைக்கி எங்களுக்கு வந்து அவங்க நியூ இயர்ன்றதுனால சாப்பிட்டு போக சொன்னாங்க. அதுக்காக அங்கே வந்திருக்கோம். அங்கே வந்து ஒரு சிம்பா அப்படின்னு பெட்டு குட்டி இருக்குது. எல்லு பெட்டு இந்தோ.
ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರಾ ಬಂದ್ಬಿಡು ಅಕ್ಕ. ಶೋರ್.
இப்போது பொங்கல் நல்லா கொ இது வரகரிசி கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம். ஜீரகம் இந்த மாதிரி ஐட்டத்துலலாம் ஜீரகம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதாகிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், மிளகா மிளகா வரகரிசி உப்புமா வந்து வரகு வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னாக்கா சிறுதானியங்கள் எல்லாமே நம்ம வந்து கார்போ ஹைட்ரேட் வந்து ரொம்ப கம்மி அதில். இது வந்து ஆக்சுவலாக சுகர் இருந்தால் நம்ம வந்து இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டாவே ரொம்ப நல்லது. நம்மளுக்கு அரிசியில் இருக்கிற அளவுக்கு இதில் வந்து கார்போஹைட்ரேட் வந்து இருக்கிறது இல்லை. சிறுதானியம் அவ்வளோ நல்லது.
இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஓ பரவாயில்ல பரவாயில்ல.
ಒಳಗಡೆ ಇದೆ, ನೀವು ಎಡಿಟ್ ಮಾಡ್ಕೊಂತ ತಾನೆ?
ஆ இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவம். இன்றைக்கி தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து கம்மியாகவே போடலாம். வெங்காயம் நிறைய போட்டிருக்காங்க, அதனால டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தக்காளி கொஞ்சம் போதும். இது சால்ட் இதில் கம்மி, ஏன்னா வரகுலேயே போட்டு வேக வச்சுருக்கிறதுனால நம்ம சால்ட் வந்து இதுக்கு தேவையான சால்ட் மட்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு அளவு போதும். இப்போது இன்னும் கொஞ்சம் வதக்கட்டுமா? தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அதிகம். எங்கள் அப்பா உப்புமா பண்ணுவாங்க, சும்மா சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருக்கும். வரகரிசி பொங்கலுமே நல்லாயிருக்கும், வரகரிசி உப்புமா நல்லாயிருக்கும். வரகரிசி சாதம் மாதிரியே பண்ணி கூட குழம்பு போட்டு சாப்பிட்றாங்க. வ வரகரிசியில் சாம்பார் சாதம் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். இப்போது நம்ம இதெல்லாம் தாளித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் ஏன் எதுக்காக இப்படி பண்ணியிருக்கோன்னா, நல்லா உதிரு உதிராக வரணுன்றதுக்காக. அப்படியே போட்டு பண்ணும்போது இது செய்கிறத விட இது வந்து நல்ல ஒரு மெத்தடு. இதை வந்து எவ்வளோ வெள்ளையாகிடுச்சு பார்த்தீங்களா? ஆனால் ஆக்சுவலாக கழுவுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது வ வரகரிசி. ஒரு ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்குது. நல்லா கழுவி யூஸ் பண்ணணும். சிறுதானியம் எல்லாமே அப்படி தான், நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணணும். இதுனா எல்லாமே ரெடியாக இருக்குது. இது போட்டு ஆக்சுவலாக இதில் வந்து சால்ட்டு போட்டு தான் வேக வச்சுருக்காங்க. அதனால வந்து உங்களுக்கு சால்ட்டு கம்மியாக போட ஃபஸ்ட்டில் போட்டதுனால இப்போது ஏற்கனவே போட்டு வேக வச்சதுனால நல்ல டேஸ்ட். இதில் கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டால் உதிர உதிர ஆகிடும். நம்ம ரொம்ப போட்டு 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 அழுத்தி அழுத்தி பண்ணக்கூடாது, இப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் விட்டுட்டாக்கா ஆக்சுவலாக ரெடி, வரகரிசி உப்புமா ரெடி. இதோட பாசிப்பருப்பு போட்டாக்கா பொங்கல், அவ்வளோதான்.